இந்த வீடியோவில் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதலில் உள்ள பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். பின்வரும் சொற்களில் தன்வினை வாக்கியத்தை தேர்வு செய்க. நான் உறங்குகிறேன், நான் உறங்குவிக்கிறேன், நான் உறங்குவித்தேன், நான் உறங்குவிப்பேன். இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா நான் உறங்குகிறேன். அடைப்புக்குறியில் கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியமாக மாற்று. அண்ணா தலை சிறந்த பேச்சாளர் என்று மக்களால் போற்றப்பட்டார். செய்வினை வாக்கியமாட்டு இதை மாற்றணும். அதுக்கு ஆன்சர் கரெக்டான ஆன்சர் மக்கள் அண்ணாவை தலை சிறந்த பேச்சாளர் என்று போற்றினர். இந்த வீடு என்னால் வாங்கப்பட்டது. தன்வினை, பிறவினை, செயப்பாட்டு வினை, செய்வினை வாக்கியங்களில் எது சரி அப்படின்னா இது செயப்பாட்டு வினை. என்ன வினை? செயப்பாட்டு வினை. செய்வினை வாக்கியத்தை கண்டு எழுதுக. மக்கள் தம் கடமையை ஒழுங்காக செய்தனர். மக்களால் தம் கடமை ஒழுங்காக செய்யப்பட்டது. மக்கள் தம் கடமையை ஒழுங்காக செய்வித்தனர். மக்களே கடமையை ஒழுங்காக செய்க. இதில் எது செய்வினை வாக்கியம் அப்படின்னா மக்கள் தம் கடமையை ஒழுங்காக செய்தனர். அவன் கண்டான். இது எவ்வினை வாக்கியம்னா இது தன்வினை வாக்கியம். வள்ளி தேர்வு எழுதினாள். பிறவினையாக்குக. வள்ளி தேர்வு எழுதினால் அதை பிறவினையாக்குக சொல்லியிருக்காங்க. ஆன்சர் என்னதுன்னா வள்ளி தேர்வு எழுதிவித்தாள். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிக. கோவலன் திருந்தினான். இது என்ன வாக்கியம் அப்படின்னா பிறவினை வாக்கியம். மாணவியர் வகுப்பில் அடங்கினர். பிறவினை வாக்கியமாக மாற்றுக. மாணவியர் வகுப்பில் அடக்கினர். சரியான செயப்பாட்டு வினை வாக்கியத்தை காண்க. முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் சமத்துவபுரம் உருவானது. சமத்துவபுரம் முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்டது. சமத்துவபுரம் முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் உருவானது. முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் சமத்துவபுரம் உருவாக்கப்பட்டது. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னா சமத்துவபுரம் முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்டது. அழகன் ஓவியம் வரைந்தான். இது எவ்வகை வாக்கியம்னா செய்வினை வாக்கியம். பின்வரும் தொடர்களில் பிறவினை வாக்கியத்தை தேர்வு செய்க. தாய் உண்பிக்கிறாள். இதுதான் பிறவினை வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் தன்வினை வாக்கியம் எதுன்னா கந்தன் திருந்தினான். பரிசு தலைமை ஆசிரியரால் வழங்கப்பட்டது. இதை செய்வினை வாக்கியமாக மாற்றுக. தலைமை ஆசிரியர் பரிசு வழங்கினார்.
தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிக. நேரு உலக வரலாறு எழுதினார். இது என்ன வாக்கியம்னா செய்வினை வாக்கியம். தேம்பாவணி வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. செய்வினை வாக்கியமாக மாற்றுகனா வீரமாமுனிவர் தேம்பாவணி இயற்றினார். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை மனோன்மணியம் என்னும் நூல் இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்னா செய்வினை வாக்கியம். மக்கள் காந்தியடிகளை போற்றுகின்றனர். செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாற்றுக. காந்தியடிகள் மக்களால் போற்றப்படுகின்றனர். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களாக கண்டறிக. கந்தன் மரம் வெட்டினான். இது என்ன வாக்கியம்னா செய்வினை வாக்கியம். வாக்கிய வகை கண்டறிதல். அனுமன் சீதையை கண்டான். இது என்ன வாக்கியம்னா தன்வினை வாக்கியம். உலக மக்கள் அனைவரும் திருவள்ளுவரை பாராட்டுகின்றனர். இது எவ்வகை வாக்கியம் என தேர்க. இது என்ன வாக்கியம்னா செய்வினை வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் செய்வினை வாக்கியத்தை கண்டறிக. முருகன் பாடம் படித்தான். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிக. கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. இது என்ன வாக்கியம் அப்படின்னா செயப்பாட்டு வினை வாக்கியம். சரியான செய்வினை வாக்கியத்தை காண்க. திருவள்ளுவரால் திருக்குறள் இயற்றப்பட்டது. திருவள்ளுவர் திருக்குறள் இயற்றப்படுகிறது. திருவள்ளுவர் திருக்குறள் இயற்றுவாரா? திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இதில் கரெக்டான சரியான செய்வினை வாக்கியம் என்ன அப்படின்னா திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டெழுது. பாரதியார் பாஞ்சாலி சபதம் இயற்றினார். இது செய்வினை வாக்கியம். புகுத்தினார் எவ்வகை வாக்கியம் என தேர்க. புகுத்தினார்னா பிறவினை வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் செயப்பாட்டு வினை வாக்கியம் எது அப்படின்னா பாலன் மரத்தை வெட்டிலன். ஆசிரியர் பாடங்களை கற்பித்தார். இத்தொடர் எவ்வகை வினைனா பிறவினை. தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். பாடம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. இது செயப்பாட்டு வினை. வாக்கிய வகை கண்டறிதல். விழா தலைவரால் பரிசு வழங்கப்பட்டது. இது செயப்பாட்டு வினை வாக்கியம். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். அவன் கற்பித்தான். இது பிறவினை வாக்கியம். இதுலேயும் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். லக்ஷ்மி நன்கு படித்தாள். இது தன்வினை வாக்கியம்.
எவ்வகை வாக்கியம் என தேர்க. குறும்பு செய்யும் மாணவன் அடங்கினான். இது தன்வினை வாக்கியம். முருகன் உண்டான் எவ்வகை வாக்கியம் என தேர்க. இது தன்வினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டெழுது. தாய் குழந்தைக்கு உணவை ஊட்டினாள். இது தன்வினை வாக்கியம். முருகன் கண்ணனை திருத்தினான். இத்தொடர் எவ்வகை வினை அப்படின்னா பிறவினை. செல்வன் பாராட்டப்பட்டான். இது எவ்வகை வாக்கியம்னு செயப்பாட்டு வினை வாக்கியம். கம்பர் ராமாயணத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். உலக பொதுமறை திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம் என தேர்வு செய்க. செயப்பாட்டு வினை வாக்கியம். நான் இப்பசுவை வாங்கினேன். தன்வினை, பிறவினை, செயப்பாட்டு வினை, செய்வினை வாக்கியங்கள் எது சரி அப்படின்னா செய்வினை வாக்கியம். கோதை பாடம் படித்தாள். இது எவ்வகை வாக்கியம்னா இது செய்வினை வாக்கியம். சடையப்ப வள்ளல் ராமாயணம் இயற்றுவித்தார். எவ்வகை வாக்கியம் என தேர்க. இது பிறவினை வாக்கியம். பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் இயற்றப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம் என தேர்க. இது செயப்பாட்டு வினை வாக்கியம். ராஜராஜ சோழன் பதிகங்களை தொகுப்பித்தான். இது எவ்வகை வாக்கியம்? பிறவினை வாக்கியம். ஆசிரியர் பயிற்றுவித்தார். இது எவ்வகை வாக்கியம்? பிறவினை வாக்கியம். கீழ்கண்டவற்றில் பிறவினை வாக்கியம் எது? சுசீலா பழகினாள், சுசீலா பழகினாள், சுசீலா படித்தாள், சுசீலா எழுந்தாள். இதில் சுசீலா பழகினாள் இதுதான் என்னதுன்னா பழக்கினான். இதுதான் என்னது? பிறவினை வாக்கியம். தாய் தாலாட்டு பாடினால். இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா இது செய்வினை வாக்கியம். கண்ணன் ஓடினான். இது எவ்வினை வாக்கியம்னு தன்வினை வாக்கியம். மரம் என்னால் நடப்பட்டது. இது எந்த வகை வாக்கியம்? செயப்பாட்டு வினை வாக்கியம். பயிற்றுவித்தான் என்பது பிறவினை வாக்கியம். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.